எல்லாருக்கும் வணக்கங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க.
என்னன்னாங்க, ஹரியோட காது குத்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. காது குத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த ஃபுல் வீடியோ எடிட் பண்ணி வச்சுட்டாருங்க எங்கள் வீட்டுக்காரு. ஆனால் எங்களால் வேற போட முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹரியோட காது குத்து வீடியோ ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாருங்க, ஹ காது குத்துல அப்படி பிடிச்சி ஹரி கம்மலையும் கூட கழட்டுறது இல்லை. ஏ ஹரி, ஹரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களாமா, ரெண்டு காதுக்குமே அவனுக்கெல்லாம் போட்டிருக்கறதுனால இவனும் போடுறேன்னா சரின்னு விட்டாச்சு.
ம்.
ஆசைப்படுது குழந்தைன்னு. என்ன ஹரி சொல்கிற?
என்னோட காது குத்துக்கு வந்து எல்லாரும் ப்ளெஸ் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் நன்றிங்க.
இப்போ வந்து வீடியோ பார்த்துட்டு வந்துடலாங்க.
ஹரிக்கு காது குத்து எங்கே நடந்ததுனாங்க, நம்ம கோயம்புத்தூர் ரோட்டில், பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கிற முருகன் மண்டபத்தில் தான் காது குத்து வச்சுருந்தோமுங்க. நம்ம வீடு வசதி இல்லாதனால நாங்கள் நைட்டே மண்டபத்துக்கு போயிட்டோங்க. என்னென்னா வீட்டிலேருந்து கிளம்புறது, நாங்கள் போய் நைட் இருக்கிறதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கலைங்க. நாங்கள் வீடியோ போடுவோன்னு எந்த ஐடியாவும் இல்லை. இப்போ காலையில் வீடியோ எடுப்பாங்க இல்லைங்களா, அவங்க கொடுத்த வீடியோஸ் அவங்க கொடுத்த வீடியோஸ் வச்சு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. நிறைய பேர் ஹரியோட ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் வீடியோஸ் வச்சு நாங்கள் ஒரு வீடியோவை எடிட் பண்ணிக்கிறோங்க. பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்குங்க. இப்போ நம்ம காது குத்து ஃபங்க்ஷன் வந்திங்கன்னா எப்படின்னா, முகூர்த்த நாள்னால மதியானம் விருந்து மாதிரி வச்சுட்டாங்க. பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால் அந்த டைம் வச்சதுனால காலையில் டிஃபன் எல்லாமே அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டுங்க. காலையில் டிஃபனுக்கு என்னென்னாங்க, பைனாப்பிள் கேசரி, தட்டு இட்லி, ரவா தோசை, கேரளா வெள்ளை பணியாருங்க, சப்பாத்தி குருமா, லெமன் சேவைங்க, உளுந்து வடை, தேங்காய் சட்னி, சாம்பாருங்க, லைவ் டீ காஃபி அந்த மாதிரி கொடுத்துருந்தேங்க. எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சீர்தட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளானில் இருந்ததுங்க. நாங்கள் காதுகுத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுற மாதிரி பத்திரிக்கை காமிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. அதில் வந்து நம்ம பத்திரிக்கையில் வந்து செவிக்கு பொன் சேர்ப்பு விழான்னு டைட்டில் வச்சுருந்தேங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வித்தியாசமாக இருக்குதுன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக அது எங்களோட ஐடியா கிடையாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த பத்து அந்த செவிக்கு பொன் சேர்ப்பு விழா, செவிக்கு பொன் சூட்டு விழான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் செவிக்கு பொன் சேர்ப்பு விழான்னு மாற்றிட்டோங்க. அதை நிறைய பேர் பாராட்டியிருந்தீங்க தூய தமிழ் வேர்டுன்னு. இதில் யார் கண்டுபிடிச்சாங்களோ அந்த வேர்டு அவங்களுக்கு தாங்க சமர்ப்பணம் இது. காலையில் சாப்பிட்டதுக்கப்புறங்க எல்லா சொந்தங்களும் வந்ததுக்கப்புறம் சீர்தட்டு எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. இந்த சீர்தட்டெல்லாம் வந்து ரெடி டு யூஸாக நான் வந்து மதுரையில் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. என்னென்னா நைட்டு நாங்கள் வீடியோ எடுக்க முட்டோங்க. எல்லோரும் உட்காந்து அந்த தட்டுக்கு தேவையான எல்லாம் பொருள் எல்லாம் வச்சுட்டுங்க ஜாலியாக பேசிட்டு பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சுங்க அதை அரேஞ்ச் பண்ணவே. நாங்கள் வீடியோலாம் நைட்டு எடுக்காம விட்டோங்க. இன்னொன்று என்னங்க, நம்ம தட்டுக்கு வந்து ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா வாங்கிச்சுங்க. ரொம்ப பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொன்னாங்க. ஹரி அதில் அதில் வந்து ஹரி அவங்க சின்ன மாமா ரொம்ப இன்வால்வாக இருந்தாங்க. அந்த பொருள் வாங்கலாம், இந்த பொருள் வாங்கலாம், அந்த கேக்கெல்லாம் மில்க்கு கேக்கெல்லாம் ஃப்ளவர் மாதிரியெல்லாம் இருக்குங்க இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப சொன்னாருங்க. அதே மாதிரி இந்த சாக்லேட் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக வாங்குச்சுங்க. இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மை டாய்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி வாங்குச்சுங்க. அது நல்லா இருந்ததுங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வாங்கிலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இப்போ ஹரி காதுகுத்து விசேஷத்துக்குங்க தவுளு நாதஸ்வரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடராஜனும் காளீஸ்வரி அக்கா வந்தாங்க. இவங்க நம்ம ஊர் தான், நல்லா பண்ணி தருவாங்க. அதனால் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் அவங்கள தாங்க நாங்கள் கூப்பிடுவோம். காது குத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியேங்க சீர்தட்டெல்லாம் எடுத்துகிட்டு மண்டபத்துக்குள்ளேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. அங்கே போய் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுங்க. அதுக்கப்புறம் தட்டு எடுத்துகிட்டு உள்ளே மண்டபத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சீர்தட்டு எடுக்கையில் பயங்கரமான ஒரு சண்டைங்க குழந்தைகளுக்குள்ளே. இந்த எங்கள் வீட்டுக்காரர் கேட்காம இந்த பொம்மைகளாக வாங்கி வச்சுட்டாருங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒரே சண்டைங்க, ஒரே ஜாலியாகவும் இருந்தது. பார்த்தா குழந்தைகள பார்த்தா பாவமாகவும் இருந்ததுங்க. அப்படியே சமாதானப்படுத்திட்டு நம்ம சீர்தட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு வரையிலேயே பின்னாடியும் பார்த்திங்கன்னா நம்ம சொந்தக்காரெல்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம பத்திரிக்கை வச்சு இன்வைட் பண்ண சொந்தக்காரர் நண்பர்கள் எல்லாருமே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் லண்டன்லேருந்து வந்திருந்தாருங்க. அவர் பேர் என்னங்கன்னா சீமா ஸ்ரீராம் அண்ணா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க அந்த சமயத்துலங்க. அப்போ வந்து நம்ம ஹரியோட காதுகுத்தில் கலந்துக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷங்க.
காது குத்துக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அவங்க சின்னத்தையும் பெரியத்தையும் தான் விளக்கு ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு அந்த நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லைங்க, தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சா அந்த சீர்தட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தராக சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எங்கள் அம்மா ஒருத்தர் தான் இல்லைங்க. அது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. அவங்க இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குங்க. ஹரிக்கு காது குத்தி பார்க்கணுன்னு அவங்க தாங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இந்த இடத்துல அவங்க இல்லைன்னு சொல்கிறது ஒரு வருத்தமாக இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹரிக்கு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டோமுங்க. மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க நாங்கள் கா காது குத்துக்கு அவருக்கு வந்து வேட்டி சட்டை தாங்க எடுத்திருந்தோம். என்னென்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுக்கணும்னு வேட்டி சட்டை அப்புறம் கம்மலெல்லாம் அவருக்கு பிடிச்சது தாங்க எடுத்து கொடுத்தோம். நம்ம அந்த குறித்து கொடுத்த டைமுக்குள்ளே காது குத்துறதுக்கு உட்கார வச்சாச்சுங்க ஹரியை. அங்கே பாருங்களேன், காது குத்தியில் அடாடாடாடாடா அண்ணன் தம்பி எல்லாம் விளையாடுதுங்க. அத்தைவையும் மாம்பைய அத்தைங்க தான் விளையாடுவாங்கன்னு இல்லைங்க. எங்கள் எங்கள் வீட்டில் எப்படின்னா அண்ணன் தம்பி தாங்க விளையாட்டு அதிகம். கீழே உட்காந்துக்குது பார்த்திங்கன்னா ரெண்டு வாண்டு பயங்கர சேட்டைங்க. எல்லாம் நான் மிரட்டி வச்சுட்டுங்க. ரொம்ப இது பண்ணிங்கன்னா ஹரி அழுதுருவான்னு சொன்னோன்னே எல்லாம் அமைதியாயிட்டாங்க. அப்புறம் என்னங்க, காது குத்து முடிஞ்சு அவனுக்கு கம்மல் போட்டோன்னே ஒரே சேட்டையில் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ச்சி மடியில் உட்கார வச்சுதாங்க ஹரிக்கு காது குத்துனோம். காது குத்தியில் எங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்ததுங்க. எங்கே அழுதுருவானோன்னு நினச்சோம். பரவாயில்லைங்க, நல்லா பல்ல கடிச்சிட்டு சமாளிச்சிட்டானுங்க. பார்த்திங்கன்னா காது குத்துனது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற யுவராஜ் அண்ணன் தாங்க. அழகாக காது குத்தி விட்டாருங்க. ரொம்ப சந்தோஷங்க. அப்பா, சித்தி, தங்கச்சி வீடு, அவங்க பெரியத்த ஃபேமிலிங்க, சின்னத்த ஃபேமிலி எல்லாருமே பார்த்திங்கன்னா ஹரிக்கு சீர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து ஹரியோட இன்னொரு சின்னத்தைங்க. இது பார்த்திங்கன்னா ஹரியோட பெரிய சித்தி ஃபேமிலிங்க. இது சின்ன சித்தி ஃபேமிலிங்க.
இவங்க வந்து ஹரியோட அப்பாரு அப்பத்தா. இவங்க வந்து சென்ட்ரல் நிற்கிறது சித்தப்பாங்க. இவங்க வந்து இன்னொரு அம்ச்சிங்க. நம்மளோட சொந்தங்கள்லாம் சீர் செஞ்சதுக்கப்புறம் ஹரிக்கு வந்து நிறநாளி சுற்றி போட்டாங்க என்னோட சித்திங்க. அப்புறம் ஹரி நல்லா போஸ் கொடுக்க ஆரம்பித்தா ஃபோட்டோக்குங்க. ஃபோட்டோவெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஒரே ஜாலியாக தானே இருக்குங்க. அப்போ தானே சொந்தங்களை பார்ப்போம், ஒரே அரட்டை, சந்தோஷம், பேச்சும் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஹரிக்கு காது குத்துக்கு வேட்டி சட்டை எடுத்திருந்தேங்க. அது முடிச்சதுக்கப்புறம் ட்ரெஸ் மாற்றுறதுக்காக சர்வாணி டைப்பில் எடுத்திருந்தேங்க. அப்புறம் வந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்க எல்லாம் நம்ம சொந்தக்கார ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க. ஒருத்தராக வந்துட்டா இருந்தாங்க. நான் தான் முக்கால்வாசி மேடையில் நின்று இருந்தேங்க. எங்கள் வீட்டுக்காரர் கீழே நின்றுட்டு தான் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தாங்க. என்னென்னா ரெண்டு பேர்த்தையுமே ஃபோட்டோ எடுக்கல யார் ஒருத்தர் இருக்கோன்னு நினச்சாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே இருக்க முடியாதுங்க. வர்றவங்களும் கவனிக்கிறதுக்காக அப்படியே மாற்றி மாற்றிட்டு இருந்தவங்க. அப்படியே பரபரப்பாக போச்சுங்க அந்த நாள். இது நம்மளுக்கு வந்து முதல் ஃபங்க்ஷனுங்களா, நம்மளுக்கு அனுபவம் இல்லைங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணோங்க. இது இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்து ஒன்று ஒன்றா தாங்க பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நாங்கள் இந்த அளவுக்கு காது குத்து வந்து கிராண்டாக நடத்துவோன்னு தெரியவே இல்லைங்க. இது என்னென்னா இது முழுக்க முழுக்க எங்கள் அம்மாவோட எண்ணமும் எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் தாங்க. மத்தியானம் விருந்து மாதிரி தாங்க ஏற்பாடு பண்ணியிருந்தேன். என்னென்னாங்க ஒரு ஸ்பெஷல் லஞ்சு கா மத்தியானம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்லியிருந்தேங்க. மீல்ஸ் மாதிரி. என்னென்னா ஸ்வீட்டுங்க, முருங்கைக்காய் பிரியாணி, தயிர் பச்சடிங்க, ஃபுல்கா ரொட்டி, சன்னா மசாலா, சாப்பாடு, பருப்பு பொடி நெய்யுங்க, சாம்பார், சுண்டை வத்த குழம்புங்க, ரோஜாப்பூ ரசம், பேபிகார்ன் சில்லி, அந்த மாதிரி சேனக்கிழங்கு கட்லெட்டு, பாயாசம் வந்து முத்தரஞ்சன் பாயாசம் அந்த மாதிரி சொல்லியிருந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மெனு சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குதுனாங்க. என்னென்னா இந்த முருங்கைக்காய் பிரியாணி கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பருப்பு பொடியோட டேஸ்ட்டு நல்லா இருக்குதுனாங்க. அப்புறம் ரசம் அப்படிதாங்க, ரோஜாப்பூ ரசம் ரொம்ப நல்லா இருக்குதுனாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு டேஸ்ட்டுக்கு பிடிச்சது எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. சாப்பிட்டு அவங்களோட டேஸ்ட்டு அவங்க சொன்னாங்க. இந்த சமையலை ஏற்பாடு பண்ணது யாருனாங்க, இவ்வளோ நல்லா சாப்பாட்டு கொடுத்தது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் தானுங்க. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் மைசா கேட்ரிங் நம்ம ராஜண்ணன் தாங்க பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாருங்க. என்னென்னா நாங்கள் மெனு சொன்னதோட எங்கள் வேலை முடிஞ்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட ஃபேமிலிக்கு எப்படி செஞ்சு எல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அவங்க டீமெல்லாம் நாங்களாம் எதுவுமே போய் பார்க்கவே இல்லைங்க. பரிமாறுறதுலேருந்து சமையல்லேருந்து எதுவுமே நாங்கள் போய் பார்க்கல. அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாருங்க.
நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துங்க ஒரு நாலஞ்சு யூடியூபர்ஸ் மட்டும்தாங்க கூப்பிட்டுருந்தோம். அது நேரில் போயிலிங்க கூட கூப்பிடலைங்க, ஃபோனில் தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லாருமே வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் குக்கிங் டைம் கார்த்தி அண்ணா ஃபேமிலியோடு வந்திருந்தாருங்க. அப்புறம் பொள்ளாச்சியில் ராதா செந்தில் விளாக்ஸ் ராதாவை கூப்பிட்டுருந்தோம், அவங்களும் வந்திருந்தாங்க. ஓல்டு ஃபுட் டியூப் சம்பத் சிவகண்ணன் அண்ணா ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. பனானா லீஃப் குக்கிங் வினோத் வந்திருந்தா அப்படிங்க. அதே மாதிரி கண்ட்ரி ஃபுட் குக்கிங் பாட்டி சமைப்பாங்களே அவங்களோட பேரன் வந்து பாலாஜி, அவங்க தாங்க வந்திருந்தாங்க. நாங்கள் சொன்ன எல்லாருமே நேரில் வந்து வாழ்த்துனாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லியிருக்கேங்க. நம்ம ஃபோனில் தான் கூப்பிட்டோம், அதுக்காக எல்லாருமே வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா நாங்கள் பத்திரிக்கை காமிச்சு நாங்கள் சொல்லையிலேயே பார்த்தீங்கன்னா, என்ன நீங்கள் என்ன இவ்வளோ பெரிய பையனாயிட்டான், இப்போ காது குத்துறீங்க, நீங்கள் சின்ன வயசுலேயே காது குத்துற குத்துலையான்னு கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்காரர் அது ஒவ்வொரு டைம் என்ன பாருங்கன்னா, என் பையனுக்கு அறிவு தெரிஞ்சு அவனுக்கு காது குத்துறது அவனுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லியே ஒவ்வொரு தாட்டி சொன்னாருங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நாள் தள்ளி போச்சுங்க நம்ம சூழ்நிலையுமே. அப்புறம் கோவிட் ஆரம்பிச்சது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி சில நிகழ்வுகள்னால அப்படியே தள்ளி தள்ளி போய் கடைசியில் பதிமூணு வயசு ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்னென்னா ஹரியே எனக்கு எப்படா காது குத்துவீங்கங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாராச்சும் காது குத்து பத்திரிக்கை நம்ம வீட்டுக்கு வந்துன்னா எப்பப்பா எனக்கு காது குத்துவீங்கன்னு கேட்பானுங்க. அப்புறம் சரின்னு சொல்லி போட்டு, சரி ஹரி இந்த வருஷம் உனக்கு பதிமூணு நடக்குது குத்திடலான்னு சொல்லி போட்டுங்க. அப்புறம்லாம் பேசிட்டு எல்லாத்துக்கிட்ட சொந்தங்கள்கிட்ட பேசணுங்க. எல்லாத்துக்கிட்ட பேசிட்டு சரின்னு சொல்லி போட்டு நாங்கள் காது குத்து எல்லாம் ஹரி இந்த இந்த டேட்டு முடிவு பண்ணியாச்சுன்னு வந்து ஹரிகிட்ட சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டானுங்க. என்னென்னா இந்த ஒரு சில காரணங்கள் சூழ்நிலைகள்னாலேயே ரொம்ப தள்ளி போயிடுச்சுங்க. அப்புறம் அவனுக்கு நல்லா விவரம் தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே விட்டா அவன் ரொம்ப பெரிய பையன் ஆயிடுவான்னு சொல்லி போட்டு காது குத்திட்டோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலேயே காது குத்துறோங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கே கல்யாணத்துக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் போய் நான் கடையில் காது குத்திட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் சிலர் பேரெல்லாம் இன்னும் காது குத்தாமையும் இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவே பார்த்தீங்கன்னா அவங்க பேரன் பேத்தி காது குத்தையில தான் அவங்களையும் உட்கார வச்சு காது குத்துனான்னு சொல்லி கம்மல் போட்டுக்கிறாருங்க. சில நிகழ்வுகளால சூழ்நிலையினால அப்படியே தள்ளி போகிறது என்னங்க. சரி, நம்மளுக்கு என்னைக்கு வாய்ப்பு வருமோ அன்னைக்கு நம்ம வந்து அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் இல்லைங்களா? ஹரியும் பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸு சாருக்கெல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாருங்க. அவங்க கிளாஸ் சாருமே ஃபேமிலியோடு வந்திருந்தாருங்க. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க அப்பா அம்மாவோட வந்திருந்தாங்க. ஏன்னா நைட்டே வந்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா காலையில் ஸ்கூலுக்கு இது லீவ் போட முடியாது நிறைய பேருங்கிறக்காக எல்லாம் நைட்டே வந்துட்டு போனாங்க. அவனும் நைட்டெல்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிட்டு கதை அடிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே அவனோட ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இவனுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தானுங்க. இவனுக்கு ஒரே சந்தோஷம்தான், கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னுங்க.
இப்போ எங்கள் ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா தனியாக ஃபோட்டோ ஷூட் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா நான் எங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டிருந்தா எங்கள் வீட்டுக்காரர் நீ பண்ணிக்க, நம்ம ஒரு விசேஷம் பண்ண போகிறோம் நீ பண்ணிக்கோன்னு ரொம்ப சொன்னாருங்க. சரின்னு சொல்லி போட்டு நான் வந்து எங்கள் அண்ணா பொண்ணு தாங்க சௌரி பிரபாவை வந்து பண்ணிவிட சொன்னேன். அவன் ரொம்ப நல்லா பண்ணுவா அப்படிங்க. இன்ஸ்டாவில் அவங்களோட பேஜ் பார்த்திங்கன்னா பிரபா மேக் ஓவர் ஆர்டிஸ்டின்னு வருங்க. நீங்களும் பொள்ளாச்சி ஏரியாவில் இருந்தீங்கன்னா நம்ம பிரபா கிட்ட நீங்கள் மேக்கப் பண்ணிக்கலாங்க. இன்ஸ்டாவில் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நடந்த எல்லா விசேஷத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்காரு நம்ம நம்மளை சார்ந்தவங்கங்கிற அந்த பேஸ்லேயே தான் நான் பண்ணியிருந்தேனுங்க. ஃபோட்டோகிராஃபி பார்த்திங்கன்னா காலிங் ஃபோட்டோ ஸ்டூடியோன்னு அந்த தம்பியும் நம்ம ஊர் தாங்க. ஏன்னா நம்ம வெளியில் தேடி கண்டுபிடிச்சி யாரோ ஒருத்தருக்கு நம்ம போய் ஒரு இதே பண்ணல, நம்ம ஊருக்காரங்க நம்ம சொந்தங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வந்து விடாமல் நம்ம ஊருக்கார ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்ம தான் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா எங்களோட ஃபங்க்ஷனில் எல்லாமே நம்ம ஊரை சேர்ந்தவங்களுக்கு தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் உரிமை கொடுத்துருந்தோங்க. ரொம்ப ஒரு இதாக இருந்ததுங்க. நம்ம ஊருக்காரரை விட்டு கொடுக்காம ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் எல்லாமே அவங்க நம்ம ஊர் ஏரியா சாரியவே பண்ணிட்டோங்க.
இப்போ எல்லாருமே ஹரிக்கு செவிக்கு பொன் சேர்க்கும் வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எல்லோரும் ப்ளஸ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்து ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் நன்றிங்க. Thank you.
எல்லாருக்கும் நன்றிங்க. Thank you.